அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம 2 ஏக்கருக்கான சைட்டு பார்க்குறோங்க. விவசாய லேண்டுங்க. 2 ஏக்கருங்க சைட்டு பாருங்கள். நம்மளுக்கு அந்த பவுண்ட்ரி லைனு 1 2 3 4 5, அது மேலே 6, அதுக்கு மேலே சர்வீஸோட அந்த கம்பம் தான் வந்து நம்மளுக்கு சர்வீஸோடு இருக்குங்க. நம்மளுக்கு வழி எதுவும் பிரச்சனை இல்லை. வழி வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடுங்க. இப்போ வழியில் வந்து நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். இதுதாங்க ரோடு. சைட்டு ஊர் ஒட்டினாப்புலே இருக்குங்க. பாருங்கள், இங்கே வீடு எல்லாமே இருக்குது. ரோடு அப்படியே நம்மளுக்கு சைட்டுங்க. தேவைப்படுற வந்து கால் பண்ணுங்கள். 2 ஏக்கருங்க, விவசாய பூமி, சர்வீஸு கிணறோட. நன்றி.